அனைவருக்கும் காலை வணக்கம். கொடியோடு இணைந்த கிளை போல என்ற தலைப்புல இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். இன்னைக்கு இயேசுவை வந்து நீ வந்து கடவுளுடைய நியமங்களை வந்து கடைபிடிக்கிற, அவரை பழித்துரைக்கிற அப்படிங்கறதுனாலதான் உன் மேல நாங்க கல்லெறிகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இயேசு சொல்றாரு, நான் தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி செய்யற என்னைய வந்து நீங்க பழித்துரைக்கிறதா நீங்க சொல்றீங்க, என்னைய வந்து நீங்க தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்க போறீங்க அப்படிங்கிற மாட்டம் அன்னைக்கு நற்செய்தியில சொல்றாரு. இதனுடைய அடிப்படையில ஒரு உண்மை சம்பவம். காந்தியடிகள் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து காந்தியடிகளை பத்தி முகமது இலியாஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் இப்படி எழுதுறாரு. எப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு தென்னாப்பிரிக்காவுக்கு போறாரு. தென்னாப்பிரிக்காவுல அந்த மக்களுக்காக ஒரு வருஷம் ஃபுல்லாவே வக்கீல் தொழில் செய்யறாரு. அவருடைய தொழிலே வந்து வக்கீல் தான். அந்த மக்களுக்காக, தென்னாப்பிரிக்கா மக்களுக்காக ஒரு வருஷம் வக்கீல் தொழில் செய்யறாரு. செஞ்சது மட்டும் இல்லாம அந்த மக்களுக்காக நிறைய பாடுபடுறாரு, போராடுறாரு. பாடுபட்டதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னா வந்து 249 நாள் வந்து அவரை போட்டு சிறையில அடைச்சிடுறாங்க. திரும்பி அவர் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு அவர் வரும்போது அவருடைய வயசு 45. இந்தியாவுக்கு வந்து இந்திய மக்களுக்காக போராடி இந்திய மக்களுக்காக போய் சிறையில தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாகிறாரு. அவர் சிறையிலேயே வாழ்ந்த நாட்கள் 2089 நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக அவரு அந்த தென்னாப்பிரிக்கா மக்களுக்காக 249 நாள் வாழ்ந்ததும், நம்மளுடைய இந்திய மக்களுக்காக 2089 நாட்கள் வாழ்ந்ததும் மொத்தமே 2339 நாட்களாக 6 ஆண்டு காந்தியடிகள் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காக போராடி சிறையில் அடைபட்டு அவர் அவருடைய வாழ்நாட்களை கழிச்சிட்டதா அவருடைய வாழ்க்கை வரலாற அந்த முகமது இலியாஸ் சொல்றாரு. நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இயேசுவும் வந்து நம்மளுடைய நமக்காக போராடுறதுக்காக, நம்மளுடைய பழிப்பாவங்களை தீர்த்து நம்மளை மீட்கிறதுக்காக வந்தார். அவருடைய வழிகளை காந்தியடிகள் பின்பற்றி ஏதோ ஒரு நுணுக்கத்துல நம்மளை இந்த இந்திய மக்களுக்காக பாடுபட்டாரு அப்படிங்கிறத அவருடைய ஒரு மகான் அப்படிங்கிற அளவுக்கு இந்திய உலக அளவுல வந்து இருக்கிறார். ஆனா அவருடைய படிநிலைகளை கடைபிடிக்கிறோம், அவருடைய இறைவார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம காதுல கேட்கிறோம், அவருடைய நியமங்களை வந்து கடைபிடிக்கிறதா நம்ம வந்து என்னென்னமோ செய்யறோம். ஆனா நம்ம எப்படி வாழ்றோம், நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்றோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்றைய நாள்ல சிந்தனை. கடவுளுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் அப்படிங்கிறத வார்த்தையால சொல்றது மட்டும் இல்ல, கடவுளுடைய பிள்ளை நான் அப்படிங்கறத நம்மளுடைய செயல்பாடுகளை காமிக்கிறதுக்கு முற்படுவோம். சிந்தித்து செயல்பட முயற்சி செய்வோம்.